மக்கள் எல்லாருக்கும் ஒரு நீ சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கேளுங்க, இறுதி வரைக்கும் பாருங்கள். அது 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 மட்டும் இல்லாமல் ஒரு மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் நம்ம தமிழகத்திற்கு ஒரு சிறிய மழைக்காலம் வந்து கொண்டிருக்கிறது. எந்த தேதியில் மழைக்காலம் தொடர போது, மழையோட தீவிரம் எப்படி இருக்கும், அறுவடை செய்யலாமா இல்லை அறுவடையை பாதிக்குமா, எப்படி இந்த மழைப்பொழிவு அமைய போகுது, நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது உயிர் கொடுக்கக்கூடிய மழையா இல்லை நமக்கு பாதிப்பை தரக்கூடிய மழையா, எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக இறுதி வரைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்க்கலாம். அதாவதுங்க நம்ம வந்து முன்னாடியே சொல்லிட்டோம், அதாவது மார்ச் ஏப்ரல் மே மாதங்களில் காற்று சுழற்சி காரணமாக மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் காத்திருக்கிறது, மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் மழை மழை வந்து பெய்ய போகுது அப்படின்னு நம்ம வந்து முன்னாடியே நம்ம வந்து அறிக்கை எல்லாமே கொடுத்துட்டோம். ஆனால் இப்போ நம்ம கணித்ததுபடியே சரியாக நடை நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கே தீவிரமான ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. இந்த தீவிரமான காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படிங்கிறது இது தொடர்ந்தாலும் இது அப்படி கீழே நகரும், மீண்டும் வடக்கு நோக்கி நகரும், இப்படி யூட்டர்ன் போட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு வர வேண்டிய சுழற்சி அப்படிங்கிறது பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு மேலே தான் தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே உருவாகி ரெண்டுமே ஒன்று சேர்ந்து ஒரு புதிய தாழ்வு பகுதியாக அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட வலுப்பெறலாம். அதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி வலுப்பெற்றால் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழகம் வருவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இப்போ வரைக்கும் இருக்குது. குறிப்பாக இலங்கை மற்றும் தெற்கு இலங்கை கரை கடந்து குமரிக்கடல் வழியாக செல்லலாம். இது வந்து வாய்ப்பு ஒன்று. ரெண்டாவது வாய்ப்பு வந்து வட இலங்கை கடந்து டெல்டா மாவட்டங்கள் வழியாக டெல்டா மாவட்டங்கள் வழியாக ஒரு தாழ்வு பகுதி, அப்படி இல்லைன்னா ஒரு தீவிர சுழற்சி, மழை தரக்கூடிய ஒரு தீவிர சுழற்சியாக டெல்டா கரை கடந்து இது வந்து இந்த மத்திய தமிழகம் வழியாக மேற்கு நோக்கி செல்லலாம். இதுவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. மொத்தம் ரெண்டே வாய்ப்பு தான். முதல் வாய்ப்பு தெற்கு இலங்கை வழியாக குமரிக்கடல் நோக்கி செல்வது, அப்படி இல்லைன்னா வட இலங்கை வழியாக டெல்டா மாவட்டங்கள் கரை கடந்து இது அப்படியே மேற்கு மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு போகும். ரெண்டே வாய்ப்பு தான். இப்போது இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கையின்படி என்ன சொல்ல வருதுன்னா, தமிழகம் நோக்கி வருவதற்கு ஒரு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழகத்திற்கு மழை தருவதற்கு ஒரு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? இதனால் அறுவடை செய்பவர்கள், குறிப்பாக நம்ம தமிழக அறுவடை விவசாயிகள் எல்லாருமே ரொம்ப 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 உஷாராக இருங்க. மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்தான், ரொம்ப அதிகமாக தான் இருக்குது.
இதில் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மழை வந்து எந்தெந்த மாவட்டங்களில் பெய்ய போகுது, எப்படியெல்லாம் மழை இருக்க போகுது அப்படிங்கிறத எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது வரைக்கும் கன மற்றும் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இந்த சுழற்சி நெருங்கப்படும் பொழுது கனமழை அல்லது மிக கனமழை வரைக்கும் பதிவாகலாம் வாய்ப்பு இருக்கிறது. வட மாவட்டங்கள் முழுவதும் லேசான கனமழையாக இருக்கும். கனமழை அதிகபட்ச வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் லேசான மழை இல்லைன்னா கனமழை வரைக்கும் இருக்கும். சரிங்களா? விட்டு விட்டு கனமழை வரைக்கும் இருக்கும். ஆனால் கடலூருக்கு தெற்கே தான் வலுவான தீவிரமான ஒரு மழையாக வாய்ப்பு இருக்குது. திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே, கிழக்கு டெல்டா, தெற்கு டெல்டா, வடக்கு டெல்டா, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை பதிவாகும், மிக கனமழையும் பதிவாகும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உஷாராக இருங்க. தென் மாவட்டங்கள் முழுவதும் கன மிக கனமழைக்கான எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், சிவகங்கை, அதே போல் மானாமதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, ராஜபாளையம் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை இருக்கும். சரிங்களா? தென் மாவட்ட மக்களும் உஷாரா இருங்க. தென் மாவட்டம், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென் மாவட்டம் தென்கடலோர பகுதிகள், ராம ராம ராமேஸ்வரம், பாம்பன் தீவு, ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை இருக்கும். சரிங்களா? தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கண்டிப்பாக அறிவிக்கப்படும். ரெட் அலர்ட் எச்சரிக்கை சில இடங்கள் அறிவிக்கப்படும். சரிங்களா? அதுக்கு அந்த சுழற்சி நெருங்க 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 ரெட் அலர்ட் அறிவிக்கப்படும். இப்போதைக்கு ஆரஞ்சு அலர்ட் மிக கனமழை வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. சேலம், நாமக்கல், திருப்பூர், கரூர் அங்கேயும் மழை பெய்ய போகுதுங்க. நாமக்கல் பக்கம் மழை வரும். சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம் மழை வர வாய்ப்பு இருக்குது. ஈரோடு, நீலகிரி வரைக்கும் மழை இருக்கும். கரூர், நாமக்கல், சேலம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர் இந்த இந்த இடங்களில் இந்த மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக மழை தீவிரமாக இருக்கும். நாமக்கல் இந்த உள் மாவட்டங்கள், கிழக்கு மத்திய மாவட்டங்கள்ல கண்டிப்பாக மழை அதிகமாக இருக்குங்க. வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்து நம்ம அறிக்கையில் வழங்கப்படும். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணி விட்டுருங்க. ஸோ அடுத்தபடியாக அறுவடை பாதிக்குமா, அறுவடை செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் அறுவடை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி தான் ஆகுது. இன்றைக்கி அறுவடை பண்ணுங்கள், பதினஞ்சாம் தேதி அறுவடை பண்ணுங்கள், பதினேழாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அறுவடை பண்ணுங்கள். ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ரொம்ப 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 கவனமாக இருங்க. மழைக்கான வாய்ப்புகள் நெருங்குகிறது. குறிப்பாக பிப்ரவரி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தேழு தேதிக்குள்ள தீவிரமான ஒரு மழை சுற்றுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
இதனால் அறுவடை செய்பவர்கள் ரொம்ப உஷாராக இருங்க. அறுவடை பணிகளை நீ விரைந்து முடிப்பது நல்லது நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து ஒரு வாரம் கழித்து அறுவடை பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டு வாரம் கழித்து மழை வராது அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுருப்பீங்க. அதான் தவறு. அறுவடை பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும், சரிங்களா? அதுக்குன்னு பச்சையாக இருக்கக்கூடிய அறுவடை பண்ணாதீங்க. இப்போ வந்து நெல் வந்து அறுக்கிற நிலைமைக்கு இருக்குது, ஒரு ப மஞ்சள் நிறத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அறுவடை அறுவடை பண்ணலாம், சரிங்களா? இப்போ வரைக்கும் கன மிக கனமழை வரைக்கும் பெய்யலாம் நான் வந்து சொல்லியிருக்கேன். வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெட் அலர்ட் கூட அறிவிக்கலாம், அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த சுழற்சி அப்படிங்கிறது லானினா ஆண்டு, அதாவது நம்ம கடலில் லானினா ஆண்டு ஏற்பட்டு விட்டது. லானினா ஆண்டு என்பது மழை தரக்கூடிய ஒரு ஆண்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்க போகுது. இந்த லானினா ஆண்டு வந்தால் தான் நமக்கு வந்து ஒரு அடிக்கடி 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 இது போன்ற ஒரு சுழற்சியால் மழை இருக்கும். இதுவே எல்லினோ ஒரு ஆண்டால், எல்லினோ ஆண்டு என்பது மழை தராத ஒரு ஆண்டு, வெறும் இந்த பனிப்பொழிவு மட்டுமே கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்ய போகுதுன்னா இது வந்து நமக்கு வந்து ஒரு உயிர் கொடுக்கக்கூடிய, நமக்கு வந்து ஒரு உயிர் தரக்கூடிய ஒரு மழையாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஊரில் மழை பெய்யாமல் இருக்குது, மேற்கு மாவட்டங்களில் சுத்தமே மழை இல்லாமல் வெயில் மட்டுமே அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் மழை வந்தால் பல் பல்வேறு மாவட்டங்களில் ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் சில இடங்களில் சில மாவட்டங்களில் மகிழ்ச்சி இருக்காது. ஏன்னா அறுவடை பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் அவங்க மழை வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்த போதிலும் எல்லாருமே அறுவடை செய்பவர்கள் உஷாராக இருங்க, விரைந்து அறுவடை பணிகளை முடிங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த அறிக்கையில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நன்றிங்க.